ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பாலைவனத்துலேருந்து பார்ட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வர மணி 11 மணி ஆகிடுச்சு. 11 மணிக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வீடியோ ஃபுல்லும் வெட்டி ஒட்டி சேர்த்து அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணிவிட்டு தூங்க மணி ஒரு மணிக்கு மேலே ஆகிடுச்சு. டைம் சரியாக கவனிக்கலை. ஆனால் 1 மணிக்கு மேலே தான் படுத்து கூட எனக்கு தூக்கம் வரல. ஏன்னா பாலைவனத்துக்கு இதுக்கும் அலைஞ்சு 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 அப்படியே ஒரு இதுவாகி போயிடுச்சு.
45 கிலோமீட்டர் 4 தடவை நானும் உங்க அம்மாவும் சைக்கிள்லயே.
இதில் பாலைவனத்தில் ஓட்டத்தில் என்ன ஒரு பிரச்சனைனா, மெயின் ரோட்டில் போகும்போது பிரச்சனை இல்லை. அந்த பாலைவனத்து உள்ளே போகும்போது ரோடு இப்படி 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 அப்படியே ஆடி ஆடி உடம்பே டயர்டாகி போயிடுச்சு.
அப்பா, இந்த ரோட்ல கார்ல போறதுக்கு நடந்தே போயிடலாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே உக்காந்து எடிட் பண்ணலாம் தான் நினச்சேன். ஆனால் எங்கள் வீட்டு பணிப்பெண் ஒன்று, அப்புறம் எங்கள் மேடத்தோட அக்கா வீட்டு பணிப்பெண் 2 பேர் அவங்க பொருள் எடுத்துன்னு வந்து எங்களை மட்டும் ஃபஸ்ட்டு விட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் இட்டுன்னு வந்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் பொருள் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு, திருப்பி அதுக்கப்புறம் மொத்த ஃபேமிலி இட்டுன்னு வரத்துக்கு இப்படியே ரவுண்ட் அடிச்சுன்னே இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக ஃபைனலாக ஒரு 11, 10:45க்கோ 11 மணிக்கோ என்னவோ அதுக்கப்புறம் மொத்த ஃபேமிலி இட்டுன்னு வந்துட்டு, அந்த ஃபேமிலி இட்டுன்னு வரத்துலேயும் பொருள், பசங்க, சிக்கனு அது இதுன்னு சாப்பிட்டு அப்படியே ஒரு கேர் ஆகி போச்சு மைண்டு. விண்டோவும் திறக்க முடியல. விண்டோ திறந்து விட்டால் சரியான குளிர். ஏசியும் போட முடியல. ஏசி போட்டால் முன்னாடியே குழந்த உக்காந்துருக்குது, அது வேறு அழுவுது, ஏசி வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இட்டுன்னு வந்து விட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே படுத்தேன் பொறுமையாக. இப்போ காலையில ஏந்திச்சி ரூம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, கார் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ரெஸ்ட்டில் உக்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் ஓனர் ஃபோன் பண்ணி போய் ஈரானி குபு வாங்கின்னு வர சொன்னார். அதை வாங்கின்னு வந்து கொடுத்தேன். கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் மேடம் ஃபோன் பண்ணி சிக்கனு போய் வாங்கின்னு வர சொன்னாங்க. அதை வாங்கின்னு வந்து கொடுத்தேன். அதை வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் ரெடி ஆகிட்டு சரி உக்காரலான்னு உக்காந்தேன். அதுக்குள்ளே மேடம் ஃபோன் பண்ணி சலூனுக்கு இட்டுன்னு வந்துட்டாங்க. இப்போ சலூனில் வந்து வெயிட் பண்ணியிருக்கேன். இப்படி தான் போகுது வேலை. இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். ஆனால் செம டைமிங்கு. நான் அங்கேருந்து இங்கே எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு 4 டிராஃபிக் சிக்னல் இருக்குது. 4 டிராஃபிக் சிக்னலுமே க்ரீன் லைட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் எப்படி சொல்கிறது, எனக்கு வரும்போதே செம சிரிப்பு, செம டைமிங். இங்கே குவைத்தில் நடக்கிற விஷயம்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே நெஞ்சம் பதட்டமாக இருக்குது ஒன்று, பயமாகவும் இருக்குது. எப்படி இன்னும் குறை காலம் இங்கே வேலை செய்ய போகிறோன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி மதியம் வேலை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு படுத்தும் இப்போ தான் ஏஞ்சிச்ச மணி 8:30 மணி. ஏஞ்சி அப்படியே நியூஸ் பார்த்துன்னு இருக்கும்போது அந்த நியூஸில் சொல்லியிருந்தாங்க, ஒரு டிரைவர், ஒரு ப்ரைவேட்டு கம்பெனியில் வேலை செய்கிற டிரைவர் ஒருத்தர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த இடத்துல ஒரு போலீஸ் மாரி ஒரு நபர் வந்து செக் பண்ணியிருக்காங்க காரை, உங்கள் சிவில் ஐடி காட்டுங்க அப்படின்ட்டு. இவர் வந்து சிவில் ஐடி காட்டினோடனே அதுக்கப்புறம் நான் கீழே இறங்கி நில்லுங்க, நான் வந்து உங்கள் காரை செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க அந்த போலீஸ் மாரி இருந்த நபர். இவங்க வந்து சரி கீழே இறங்கி நின்னுன்னா அந்த ஆள் காரு செக் பண்ணுற மாரி இதுவும் இல்லை, வண்டி ஸ்டார்ட் பண்ணி காரை எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாரு. இந்த அண்ணனோட 2 மொபைலு, அப்புறம் சம்பளம், இவரோட சம்பள பணம் 120 தினார் அப்போ தான் இதுலேருந்து எடுத்து வச்சுருந்தாராம் பர்ஸில். அது சம்பளம், அப்புறம் இவரோட ஐடி எல்லாமே அந்த நபர் வந்து திருடிட்டு போயிட்டார். திருடிட்டு போயிட்டு காரை வந்து தாகர் அப்படின்னு சொன்னாங்க அந்த ஏரியாவில் விட்டுட்டு மொபைலு, பர்ஸு, பணம் இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து கண்டுபிடிச்சி அந்த காரை மட்டும் எடுத்துன்னு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் பார்த்தேன். இன்னைக்கு நியூஸில் தான் பார்த்தா நான் அந்த விஷயம் நடந்து 2-3 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க அந்த வீடியோவிலே. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாளுக்கு நாள் இங்கே வந்து பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஒன்று யாரை நம்புறதுனே தெரில. இப்போ போலீஸ் மாரி ஒருத்தங்க வந்து நம்மளை செக் பண்ணால் கூட நான் அவங்க உண்மையான போலீஸா இல்லை பொய்யான போலீஸா, இல்லை நம்ம உண்மையிலே செக் பண்ணுறாங்களா இல்லை பொய்யா செக் பண்ணுறாங்களா, நம்ம வார்த்தை விடலாமா வேணாமா, இந்த பயம் வந்துனே இருக்குது. இப்போ அந்த ஆளை கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் அந்த அண்ணன் பாவம், அந்த அண்ணனோட ஒரு மாத சம்பளம், கம்பெனி ஃபோனு, அவரோட மொபைலு, அப்புறம் ஃபுட்டு வேறு கொடுத்துருந்தாங்களா அதையும் வேறு எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறான் அந்த ஆள். என்ன பண்ணுறது, இப்படிலாம் திருடி நடந்தால் இப்படி தான் நம்ம வேலை செய்கிறது. அது இல்லாமல் நம்ம பசங்களாம் வந்து இந்த வீக்கெண்ட் ஆனால் அவுட்ரு சைடு தான் போகிறாங்க. ஒரு 4-5 ஃப்ரெண்டுங்கெல்லாம் அவுட்ரு சைடு போகிறாங்க. அப்புறம் அவுட்ரு சைடு போய் அவங்கள விட்டுட்டு நம்ம வரும்போது தனியாக தான் வரோம். அந்த டைமெல்லாம் நம்ம இதுக்கு மாதிரி சிக்கல் வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ நம்மனா கூட சரி எதனா 1-2 வார்த்தை பேசி நம்ம அதிகம் பணம் வச்சுருக்கிற பொறுத்தல சம்பளம் வந்தோன்னா நம்ம வீட்டுக்கு போட்டுறோம். ஆனால் ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்களாம் வந்து அவங்க பணம் அதிகம் வச்சுன்னே இருப்பாங்க. அது இல்லாமல் ஹோட்டலுக்கு கொடுக்குற காசு, அப்புறம் அவங்களோட சம்பள காசு எல்லாம் அதிகமாக வச்சுன்னு இருக்கும்போது அதெல்லாம் போயிடுச்சுன்னா எப்படி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் கற்பனை மட்டும் நினைக்காதுங்க, இது எல்லாமே நடக்கிற சம்பவம் தான். நடந்தவங்களே ஒன்று சொல்லுவாங்க, இல்லை அவங்களோட ஃப்ரெண்டு சொல்லுவாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் கவனமாக இருந்துட்டு போகணும். கவனமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.